தமிழக மாநிலங்களவை தேர்தல் வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் நிலையில் அதிமுக சார்பில் நடிகை விந்தியா, இன்பதுரை ஆகிய இருவரில் ஒருவருக்கு சீட் வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் அன்புமணி ராமதாஸ், தொமுச சண்முகம், சந்திரசேகரன், முகமது அப்துல்லா, வில்சன், வைகோ ஆகிய ஆறு பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடையப் போகிறது. காலியாக உள்ள ஆறு எம்பி பதவிகளுக்கான தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் ஜூன் இரண்டாம் தேதி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம். ஜூன் ஒன்பதாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்ய கடைசி நாளாகும். ஜூன் பத்தாம் தேதி வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யப்படும். ஜூன் பனிரெண்டாம் தேதி வேட்பு மனுக்களை வாபஸ் பெறலாம். மொத்தம் ஆறு சீட்டுகளில் அதிமுக திமுகவுக்கு எத்தனை என்பதை பார்க்கலாம். ஒரு எம்பியை தேர்வு செய்ய முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. அவர்கள் ஒரே கட்சியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் கூட்டணி கட்சியினராகவும் இருக்கலாம். அந்த வகையில் தமிழக சட்டசபையில் திமுகவின் பலம் நூற்று முப்பத்தி மூன்றாக உள்ளது. காங்கிரஸ் பதினேழு, விசிக நான்கு, சிபிஐ, சிபிஎம் தலா இரண்டு உள்ளன. எனவே திமுகவுக்கு கூட்டணி கட்சியினர் ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நான்கு ராஜ்யசபா சீட்டுகள் கிடைக்கும். அந்த நான்கு பேரில் வில்சன், அப்துல்லா, கமல்ஹாசன் ஆகியோருக்கு கொடுக்கப்படும் என தெரிகிறது. மேலும் ஒரு சீட் தொமுசவை சேர்ந்தவருக்கு வழங்கப்படும் என்கிறார்கள். இந்த ஒரு சீட்டை தான் காங்கிரஸ் பெற முயற்சிக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அவர்களது சட்டசபை பலம் அறுபத்தி ஆறாக உள்ளது. இரு எம்பி பதவிகளுக்கு அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. பாஜகவுக்கு நான்கு, பாமகவுக்கு நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஒரு எம்பி பதவி உறுதியாகிவிட்ட நிலையில் இன்னொரு எம்பி பதவிக்கு கூட்டணி கட்சியான பாஜகவின் உதவியை அதிமுக நாடும் என தெரிகிறது. நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பார்களே, அதுபோல் எடப்பாடி பழனிசாமி இரு ராஜ்யசபா சீட்டுகளை விடக்கூடாது என நினைக்கிறார். ஆனால் பாஜகவோ அண்ணாமலைக்கு எம்பி பதவி வழங்க அதிமுகவின் உதவியை நாடும் என தெரிகிறது. இந்த ராஜ்யசபா சீட்டை அண்ணாமலைக்கு வழங்கினால் சொந்த கட்சியினரின் அதிருப்தியை எடப்பாடி சம்பாதிப்பதுடன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் நிலை உள்ளது. இதனால் அந்த இரு ராஜ்யசபா சீட்டுகளையுமே அதிமுக பெற முயற்சிக்கிறது. சரி, இரு ராஜ்யசபா சீட்டுகள் கிடைத்துவிட்டால் யாருக்கு வழங்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவற்றில் ஒன்று விந்தியாவுக்கோ அல்லது இன்பதுரைக்கோ வழங்கலாம் என தெரிகிறது. அதிமுக முதல்வராக ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்தே அதிமுக நட்சத்திர பேச்சாளராக இருந்து வருகிறார். எந்த தேர்தல் என்றாலும் பொதுக்கூட்டம் என்றாலும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்வதில் விந்தியா வல்லவர். அதுபோல் சரியான நேரத்தில் பதிலடி கொடுப்பதிலும் அவர் சிறந்தவர் என எடப்பாடி கருதுகிறார்.
நீண்ட காலமாக கட்சியில் இருக்கும் விந்தியாவுக்கு இந்த பதவியை கொடுக்க அதிமுக தலைமை முடிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. இன்பதுரையும் பல்வேறு வழக்குகளில் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் வாதாடியுள்ளார். அதனால் இவருக்கு சீட் வழங்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கோகுல இந்திரா, ஜெயக்குமார் உள்ளிட்டோர் மக்களவை அல்லது மாநிலங்களவை பதவிக்கு முயற்சித்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுப்பார் என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.